அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஹிஸ்ட்ரியில் தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிற டைட்டிலில் சோழர்கள் பாண்டியர்கள் பற்றி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பாலிட்டி, எக்கனாமிக், ஐஎன்எம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம்ப்பா. நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணுங்கிறவங்க அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சோழர்கள் பாண்டியர்கள் அப்படிங்கிறவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கூல் புக்கில் சோழர்கள் பாண்டியர்கள் எந்தெந்த லெசனில் கவர் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், சிக்ஸ்த்து ஸ்கூல் புக்கில் தென்னிந்திய அரசுகள் அப்படிங்கிற லெசனில் வந்து இந்த சோழர்களும் பாண்டியர்களும் கவர் ஆகுறாங்க. செவன்த்து ஸ்கூல் புக்கில் தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும் அப்படிங்கிற லெசனும், 11th ஹிஸ்ட்ரியில் 3 லெசன் படிக்கணும்ப்பா. தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள் அப்படிங்கிற 3 லெசனுமே வந்து 11th history புக்கில் படிக்கணும். 12th எத்திக்ஸில் வந்து இந்திய பண்பாட்டில் பேரரசர்களின் கொடை அப்படிங்கிற லெசனை படிக்கணும். இது எல்லாமே வந்து நமக்கு தென்னிந்திய அரசர்களில் சோழர்கள் பாண்டியர்கள் கவர் ஆகக்கூடிய லெசனு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன மாதிரி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், சோழ அரசரின் மூத்த மகன் வந்து டேஸ் என அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழ அரசருடைய மூத்த மகன் வந்து யுவராஜன் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருப்புறம்பியம் போரில் வந்து நேரடியாக பங்கு கொண்ட சோழ மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதித்ய சோழன் அவர்கள் தான் வந்து இந்த போரில் நேரடியாக பங்கு பெற்றிருப்பாங்க. அந்த போர் பற்றி டீட்டெயில் பாருங்க. இந்த திருப்புறம்பியம் போர் வந்து யார் யாருக்கு இடையில நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் இடையில தான் நடந்துச்சு. அந்த பல்லவ மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபராஜித வர்மனுக்கும் பாண்டிய மன்னன் வந்து வரகுண பாண்டியன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில தான் இந்த போர் வந்து நடந்துச்சு. இதில் வந்து பாண்டிய படைக்கு வந்து உதவியாக இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கங்க மன்னனும் சோழ மன்னன் வந்து ஆதித்ய சோழனும் தான் வந்து இவங்களுக்கு வந்து பல்லவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. பாண்டியர்களுக்கு வந்து ஆதரவாக யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்தரையர்கள் தான் பாண்டியருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆதித்ய சோழன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன் இருக்காங்க இல்லையா, பிற்கால சோழ மரபை உருவாக்குனவங்க, அவங்களோட பையன்தான் வந்து இந்த முதலாம் ஆதித்ய சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து மாதண்ட நாயக்கரா வந்து இந்த போரில் போரிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தகன் அவங்க தான் வந்து சிதம்பரம் நடராஜன் கோயிலுக்கு வந்து பொற்கூரை வேய்ஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த முதலாம் பராந்தக சோழன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் ஆதித்ய சோழன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட பையன்தான் வந்து இந்த முதலாம் பராந்தக சோழன். இவங்களோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 907லேருந்து 955 வரைக்கும்.
மதுரை கொண்டான் அப்படின்னு புகழப்படுற மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழன் தான் மதுரை கொண்டான் அப்படின்னு சொல்லி புகழப்படுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எந்த காலகட்டத்தில் 4 கைகளுடன் கூடிய நடராஜரின் வெண்கல சின்னங்கள் வந்து வார்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நடராஜரோட வெண்கல சின்னம் வந்து சோழர்கள் காலத்துல தான் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்றாங்க. 4 அரசர்களை கொடுத்துட்டு காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்கப்பா. அந்த வரிசைப்படி யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முதலாம் பராந்தகன் வருவாங்க, அதுக்கப்புறம் முதலாம் ராஜாதி ராஜன் அவர்கள், அதுக்கப்புறம் முதலாம் குலோத்துங்கன் அவர்கள், அதுக்கப்புறம் முதலாம் ராஜராஜன் அவர்கள் தான் வருவாங்க. இதுதான்ப்பா கரெக்ட் ஆர்டர். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ் காண்பனவற்றுள் எந்த இணை தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. இதுல தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சேர் சென்னி செங்குட்டுவன் அப்படிங்கிறது தான்ப்பா தவறானது. ஏன்னா செங்குட்டுவன் அப்படிங்கிறது சேர அரசர்கள்ல வந்துருவாங்க. இளஞ்சேர் சென்னி அப்படிங்கிறது சோழ அரசர்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டங்கள். அப்ப இது வந்து தவறு. மாங்குளம் வந்து தமிழ் பிராமி கல்வெட்டு அப்படிங்கிறது கரெக்டு தான். உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிறது பட்டினப்பாலை சரிதான். வேளிர்குல சிற்றரசர் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திதியன் அவர்கள்ங்கிறதும் கரெக்டு தான். நெக்ஸ்ட் பாருங்க, கரிகால் சோழனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கரிகால் சோழன் அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அப்படிங்கிறதான் அவங்களோட இயற்பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கரிகாலனுக்கு திருப்பு முனையாக இருந்த போர் எந்த போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணி போர். அதுதான் வந்து இந்த கரிகாலன் அவர்களுக்கு வந்து திருப்பு முனையாக வந்து இருந்திருக்கும். அந்த வெண்ணி போர் வந்து யார் யாருக்கு இடையில நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கரிகாலனுடைய தலையாய வெற்றி போரா எதை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த வெண்ணி போர்க்களத்தில் நடந்த இந்த வெண்ணி போரை தான் அவங்களுடைய தலையாய வெற்றி போரை வந்து கருதுறாங்க. அது யார் யாருக்கும் இடையில வந்து நடந்துச்சுன்னா கரிகாலன் அவர்களுக்கும் சேரர் பாண்டியர், அந்த பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் உதவியா இருந்த 11 வேளிர் குல தலைவர்களையும் வெற்றி கொண்டது தான் இந்த வெண்ணி போர். இந்த வெண்ணி போருக்கு அப்புறம் இவங்களுடைய தலையாய கடமை என்ன இருந்துச்சு அப்படின்னா இவங்க காட்டையெல்லாம் வெட்டி நாடாக்குறாங்க, குளத்தையெல்லாம் வெட்டி நீர்வளமெல்லாம் பெருக்குறாங்க, காவிரியில் அணை கட்டி வாய்க்கால்கள் வெட்டி நீர்ப்பாசன வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து வேளாண்மையை வளரச் செய்கிறாங்க. இதுக்காக வந்து இவங்க மிகச்சிறந்த அரசராக வந்து போற்றப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த கரிகால் சோழனை வந்து போற்றி பாடின சங்ககால நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை அப்படின்னா இவங்களோட ஆட்சியை பற்றி விரிவாக வந்து சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கடியலூர் உருத்திரங்கண்ணனாரின் பட்டினப்பாலை செய்யுளுக்காக 1,60,000 பொற்காசுகளை வழங்கிய அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிகால் சோழன் அவர்கள் தான் வந்து வழங்கியிருப்பாங்க.
சோழ அரசன் கரிகாலன் வந்து பட்டினப்பாலையை இயற்றிய கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு வந்து பெருமளவில் பொன் நாணயங்களை வந்து பரிசாக அளித்துள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சீனாவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதலாம் ராஜேந்திரன் அவர்கள் தான் வந்து சீனாவைக்கு வந்து முதன் முதல்ல தூதுக்குழுவை வந்து அமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எவை சோழர்கள் காலத்தில் கல்வி மையமாக திகழ்ந்தது அப்படிங்கிறாங்க. எண்ணாயிரம், திருப்புவனம், திருமுக்கூடல், திருவெற்றியூர் இந்த நாலுமே வந்து சோழர் காலத்துல கல்வி மையங்களாக தான் திகழ்ந்திருக்கும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேற்கூறிய அனைத்தும் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். ராஜேந்திரன் காலத்துல தான் வேதங்களை வந்து போதிக்கும் கல்வி கூடங்கள் வந்து திருப்புவனம், எண்ணாயிரம், திருவெற்றியூர், வேம்பந்தூர் போன்ற இடங்கள்ல இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பிற்கால சோழர்கள் காலத்துல தான் தமிழ் இயக்கம் வந்து அதன் உச்சத்தை தொட்டது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சோழர்களின் ஆட்சியில் கூற்றம் என்பது என்ன அப்படின்னு கேட்டுறாங்க. இந்த கூற்றம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பல கிராமங்கள் கொண்ட தொகுப்பு தான் வந்து கூற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அது யார் ஆட்சி காலத்துல இருந்துச்சுன்னா சோழர்கள் ஆட்சி காலத்துல வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்க. பிற்கால சோழர் காலத்தில் இறையிலி என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படிங்கிறாங்க. இந்த இறையிலி அப்படின்னா வரி இல்லாத நிலம் அப்படின்னு அர்த்தம். பிரம்மதேயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அதுக்கு 4 வேதங்களையும் கற்றுத் தேர்ந்த அந்தணர்களுக்கு வந்து அரசன் கொடையாக வழங்கும் நிலத்துக்கு பேரு தான் பிரம்மதேயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரம்மதேயம் நிலங்களை தான் இறையிலி நிலங்களாக வழங்கப்படுவதால் அந்தணர்கள் இந்நிலத்திற்கு வரி செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டனர் அப்படிங்கிறாங்க. அதாவது வரி செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கப்பட்ட நிலத்துக்கு பேரு தான் இறையிலி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த புகார், கொற்கை, தொண்டி அப்படிங்கிறது எல்லாமே வந்து சங்ககால துறைமுகம் தான்ப்பா. உறையூர் அப்படிங்கிறது சங்ககால துறைமுகத்துல வந்து வராது. நெக்ஸ்ட், டேஸ் கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாக முறையை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா இந்த உத்தரமேரூர் கல்வெட்டு தான் சோழர்களோட கிராம நிர்வாக முறையை பற்றி கூறும். இந்த பாண்டியர்களோட கிராம நிர்வாக முறையை கூறும் கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா மானூர் கல்வெட்டு வந்து பாண்டியர்களோட கிராம நிர்வாக முறையை கூறுங்கிறத இந்த இடத்துல நீங்கள் அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கோங்க. கிராம ஆட்சி முறை பாருங்க. சோழர் காலத்தில் கிராம ஆட்சி முறை சிறப்பு பெற்றிருந்தது. கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் முறை, அதன் செயல்பாடுகள் குறித்து உத்தரமேரூர் கல்வெட்டு வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. இதில் ராஷ்டிரகூடர்கள் வந்து அதிக எண்ணிக்கையிலான கோட்டைகளை கட்டுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள். இந்த சோழர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கிராம உள்ளூர் தன்னாட்சி வந்து வழங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள். பாண்டிய பல்லவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கட்டடக்கலைக்கு வந்து பெரும் ஆதரவு வழங்கினவங்க இந்த பல்லவர்கள். சாளுக்கியர்களோட கட்டடக்கலை பாணி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வேசாரா கட்டடக்கலை பாணி தான். அப்போ 1 2 3 4ங்கிறது கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான் அதிகமான சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் வந்து ஆதரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கூன் பாண்டியனின் உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுமாறன் அப்படிங்கிறது தான் இந்த கூன் பாண்டியனோட உண்மையான பேர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூன் பாண்டியன் பற்றி அடிஷ்னல் தகவல் பாருங்க. பாண்டிய அரசர்களோட சிறந்தவரான அரிகேசரி மாறவர்மன் அவங்களோட பேரு தான் வந்து கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து 642ல வந்து பதவியேற்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி வைகை ஆற்றுப்பகுதி கல்வெட்டு வந்து கூறுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரிகேசரி மாறவர்மன் அவங்க வந்து முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் அவங்களோட சம காலத்தவராக இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அவங்களோட படையெடுப்பை வந்து யார் யாருக்கு எதிராக நடத்துனாங்கன்னா சேர, சோழ, பல்லவ, சிங்கள அரசர்களை வந்து இவங்க வெற்றி கொண்டதா வந்து அந்த வைகை ஆற்றுப்பகுதி கல்வெட்டு குறிப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. சமணர்களை கழுவேற்றிய கூன் பாண்டியன் தான் இந்த அரிகேசரி அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டு மூலயமா அடையாளம் காண்றதாகவும் இவங்க சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் வந்து டேஸ் என அறியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து மண்டபம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது தான் இந்த பாண்டிய பேரரசின் அரசு செயலகம். தலைமைச் செயலகம் வந்து எழுத்து மண்டபம் எனப்பட்டது அப்படின்னு இந்த பாண்டிய அமைச்சர்களை பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் அப்படின்னு சொல்லி இந்த பாண்டிய அரசை புகழ்ந்து கூறின அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கோ போலோ அவங்க தான் வந்து பாண்டிய அரசை வந்து புகழ்ந்து கூறியிருப்பாங்க. அது ஸ்கூல் புக்கில் எங்கே வருதுன்னு பாருங்க. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் அப்படின்னு சொல்லி இந்த மார்க்கோ போலோ வந்து புகழாரம் சூட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கையோடு சேர்ந்து உலகத்தில் காணப்படும் பெரும்பாலான மாணிக்க கற்களையும் முத்துக்களையும் உற்பத்தி செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பாண்டிய அரசரை பற்றி சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்களுடைய பயண குறிப்பில் வந்து சதி அப்படின்னு உடன்கட்டை ஏறும் நிகழ்வும் அரசர்களின் பலதார மனத்தை வந்து இவங்க பதிவு செஞ்சதா சொல்றாங்க. நெக்ஸ்ட், தமிழகத்தில் பாண்டியன் ஆட்சி குறித்த தகவல்கள் எழுதியுள்ள ரோமானிய அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராபோ அவங்க தான் வந்து பாண்டியன் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதினாங்க. அந்த தகவல் எழுதின ரோமானியர் தான் வந்து இந்த ஸ்ரீ ராபோ அப்படின்னு பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்க, தெரக்கோடா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை வந்து பேரரசர் அகஸ்டின் சீசர் வரவேற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியரோட தூதுக்குழுவை தான் வந்து அவங்க வந்து வரவேற்றிருப்பாங்க. இதோட நமக்கு சேர சோழ பாண்டியர்கள் பற்றின TNPSC previous question plus school புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில் முடிஞ்சிருச்சுப்பா. இன்னொரு அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் அடுத்த அரசர்களை பற்றி பார்க்கலாம். Thank you.